ஒரே நாடு ஒரே தேர்தலை அனுமதியோம் என்ற முழக்கத்தின் அடிப்படையில் மக்கள் அதிகாரம் அமைப்பின் தலைமையில் தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் மக்கள் அதிகாரத்தின் மாவட்ட செயலாளர் தோழர் MC ஜெகன் தலைமையில் இன்று இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் துவங்க இருக்கிறது. அதிகாரத்தின் தலைமையில் ஆர்ப்பாட்டம் துவங்குகிறது. முதல் நிகழ்வாக முழக்கம்.
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்.
கூட்டாட்சிக்கு வைத்து வைக்கும்,
கூட்டாட்சிக்கு வேட்டு வைக்கும்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்,
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்.
மாநில உரிமையை, ஒழித்து கட்டும், ஒரே நாடு ஒரே தேர்தல்,
மாநில உரிமையை ஒழித்து கட்டும். ஒரே நாடு ஒரே தேர்தல்.
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்.
கார்ப்பரேட் கொள்ளைக்கு,
கார்ப்பரேட் கொள்ளைக்கு
ரோடு போடுறான் பிஜேபி,
ரோடு போடுவான் பிஜேபி.
காவி பாசிசத்தை, அமல்படுத்த, ரோடு போடுறான் RSS.
காவி பாசிசத்தை அமல்படுத்த Road போடுவான் RSS.
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்,
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ஒன்றிய அரசின், சதி திட்டத்தை, அமல்படுத்த அனுமதியோம், அனுமதியோம்,
ஒன்றிய அரசு சதி திட்டத்தை அமல்படுத்த அனுமதியோம், அனுமதியோம்.
ஒரே நாடு பொய்யடா,
ஒரே நாடு பொய்யடா.
மாநிலங்களின் ஒன்றியமே,
மாநிலங்களின் ஒன்றியமே.
India, India,
India, India.
குழி பறிக்காதே, குழி பறிக்காதே,
குழி பறிக்காதே, குழி பறிக்காதே,
குழி பறிக்காதே, குழி பறிக்காதே,
குழி பறிக்காதே, குழி பறிக்காதே.
கூட்டாட்சி தத்துவத்துக்கு,
கூட்டாட்சி தத்துவத்திற்கு மாநிலங்களை ஒழித்து கட்ட,
மாநிலங்களை ஒழித்து கட்ட, கூட்டாட்சியை ஒழித்து கட்ட, ஜனநாயகத்தை ஒழித்து கட்ட,
கூட்டாட்சியை ஒழித்து கட்ட, ஜனநாயகத்தை ஒழித்து கட்ட,
சட்டத்தின் ஆட்சியை ஒழித்து கட்ட,
சட்டத்தின் ஆட்சியை ஒழித்து கட்ட.
ஒரே நாடு ஒரே தேர்தல்,
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்.
ஆபத்து, ஆபத்து,
ஆபத்து, ஆபத்து.
மத சார்பினுக்கு ஆபத்து,
மத சார்பின்மைக்கு ஆபத்து.
ஆபத்து, ஆபத்து,
ஆபத்து, ஆபத்து.
நீதித்துறைக்கு ஆபத்து.
நீதித்துறைக்கு ஆபத்து.
தேர்தல் ஆணையத்துக்கு ஆபத்து.
தேர்தல் ஆணையத்துக்கு ஆபத்து.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
அனுமதியோம், அனுமதியோம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
விடாதே, விடாதே.
விடாதே, விடாதே.
மாநில உரிமையை விடாதே.
மாநில உரிமையை விடாதே.
ஜனநாயகத்தை பறி போக விடாதே.
ஜனநாயகத்தை பறிபோக விடாதே.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
RSS பாஜகவே பதில் சொல், பதில் சொல்.
RSS பாஜகவே பதில் சொல், பதில் சொல்.
ஒரே ஜாதி என்ன சட்டம் போட தயாரா, தயாரா?
ஜாதி ஒரே ஜாதியில சட்டம் போட தயாரா, தயாரா?
ஜாதி ஒழிப்புக்கு சட்டம் போட்டு
சாதிய ஒழிப்புக்கு சட்டம் போட்டு
தீண்டாமையை ஒழிப்பாயா, ஒழிப்பாயா?
தீண்டாமையை ஒழிப்பாயா, ஒழிப்பாயா?
செருப்பை கழட்டிய
கழட்டிய சாட்டை அடி.
சாட்டை அடி. லூசு பையா அண்ணாமலையை பதில் சொல், பதில் சொல்.
பையா அண்ணாமலைய பதில் சொல், பதில் சொல்.
ஒரே நாடு ஒரே மொழி.
ஒரே நாடு ஒரே மொழி.
ஒரே மதம் ஒரே கடவுள்.
ஒரே மதம் ஒரே கடவுள்.
ஒரே வரி ஒரே உணவு.
ஒரே வரி ஒரே உணவு.
ஒரே பண்பாடு
ஒரே பண்பாடு என
மத சார்பை ஒழிக்க
மத சார்பை ஒழிக்க
பார்க்கிறான் பிஜேபி.
பார்க்கிறான் பிஜேபி.
ஜனநாயகத்தை ஒழிக்க பார்க்கிறான்.
ஜனநாயகத்தை ஒழிக்க பார்க்கிறான்.
ஒரே கூட்டாட்சியை ஒழிக்க பார்க்கிறான்.
ஒரே கூட்டாட்சியை ஒழிக்க பார்க்கிறான்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
அனுமதியோம், அனுமதியோம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
பாஜக பாசிசத்தை
பாஜகவின் பாசிசத்தை
முறியடிக்க போராடுவோம். ஒன்றுபட்டு போராடுவோம். மக்கள் அதிகாரம்.
மக்கள் அதிகாரம்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
கார்ப்பரேட் காவி பாசிசத்தை
கார்ப்பரேட் காவி பாசிசத்தை
ஒழித்து கட்டும் போராட்டம்.
போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
இன்குலாப் ஜிந்தாபாத்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ஒரே நாடு ஒரே வரி.
ஒரே நாடு ஒரே வரி.
ஒரே நாடு ஒரே கல்வி.
ஒரே நாடு ஒரே கல்வி.
ஒரே நாடு ஒரே சட்டம்.
ஒரே நாடு ஒரே சட்டம்.
ஒரே நாடு ஒரே மதம்.
ஒரே நாடு ஒரே மதம்.
ஒரே நாடு ஒரே மொழி.
ஒரே நாடு ஒரே மொழி.
ஒரே நாடு ஒரே ரேஷன்.
ஒரே ரேடு ஒரே ரேஷன்.
ஒரே நாடு ஒரே கட்சி.
ஒரே நாடு ஒரே கட்சி.
பாஜகவின் திட்டத்திற்கு எதிராக.
பாஜக திட்டத்துக்கு எதிரே,
பாஜகவின் திட்டத்திற்கு எதிரே,
பாஜகவின் திட்டத்துக்கு எதிரே,
மாநில உரிமை பறிப்புக்கு எதிரே,
மாநில உரிமை பறிப்புக்கு எதிரே,
மாநில உரிமை பறிப்புக்கு எதிரே,
மாநில உரிமை பறிப்புக்கு எதிரே,
பார்ப்பனிய அரசுக்கு எதிரே,
பார்ப்பன அரசுக்கு எதிரே,
பார்ப்பனிய அரசுக்கு எதிரே
பார்ப்பன அரசுக்கு எதிரே
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
குறைந்தபட்ச ஜனநாயகத்தை,
குறைந்தபட்சம் ஜனநாயகத்தை,
குறைந்தபட்ச ஜனநாயகத்தை
குறைந்தபட்சம் ஜனநாயகத்தை
குழி தோண்டி புதைத்து விட்டு,
குழி தோண்டி புதைத்து விட்டு,
குழி தோண்டி புதைத்து விட்டு,
குழி தோண்டி புதைத்து விட்டு,
கார்ப்பரேட்டுக்கு சேவை செய்ய,
கார்பரேட்டுக்கு சேவை செய்ய,
கார்ப்பரேட்டுக்கு சேவை செய்ய,
கார்பரேட்டுக்கு சேவை செய்ய,
பார்ப்பனிய அதிகாரம் அமைக்க,
பார்ப்பன அதிகாரம் அளிக்க,
பார்ப்பனிய அதிகாரம் அமைக்க,
பார்ப்பன அதிகாரம் அளிக்க,
கார்ப்பரேட் காவி பாசிச,
கார்பரேட் காவி பாசிசம்,
கார்ப்பரேட் காவி பாசிச
கார்பரேட் காவி பாசிசம்
அரசியலை அமல்படுத்தும்,
அரசியலை அமுல்படுத்தும்,
அரசியலை அமல்படுத்தும்.
அரசியலை அமுல்படுத்தும்.
RSS பாஜகவின்,
RSS பாஜகவின்,
RSS பாஜகவின்
RSS பாஜகவின்
ஜனநாயகமற்ற திட்டத்திற்கு எதிராக
ஜனநாயக மக்கள் திட்டத்துக்கு எதிராக
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
போராடும் மக்களை அடக்கி ஒடுக்கி,
போராடும் மக்களை அடுக்கி ஒடுக்கி,
போராடும் மக்களை அடக்கி ஒடுக்கி,
போராடும் மக்களை அடுக்கி ஒடுக்கி,
புத்தம் புதிய சட்டங்கள் போடும்,
புதிய புத்தக சட்டங்கள் போடும்,
புத்தம் புதிய சட்டங்கள் போடும்.
புதிய புதிய சட்டங்கள் போடும்.
எதிர்கட்சிகளை ஒழித்து கட்ட,
எதிர்கட்சிகளை ஒழித்து கட்ட,
எதிர்கட்சிகளை ஒழித்து கட்ட,
எதிர்கட்சிகளை ஒழித்து கட்ட,
இடி சிபிஐ விரட்டி அடிப்போம்,
வீதி சீரிய விரட்டி அடிப்போம்,
இடி சிபிஐ விரட்டி அடிப்போம்.
வீதி சீரிய விரட்டி அடிப்போம்.
மக்களிடையே பிளவுபடுத்த,
மக்களிடையே பிளவுபடுத்தும்,
மக்களிடையே பிளவுபடுத்த,
மக்களிடையே பிளவுபடுத்தும்.
RSS மோடிக்கு எதிரான,
RSS மோடிக்கு எதிரான,
RSS மோடிக்கு எதிரான
RSS மோடிக்கு எதிரான
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
இந்திய நாட்டின் தரகு முதலாளிகள்,
இந்திய நாட்டின் தலை முதலாளிகள்,
இந்திய நாட்டின் தரகு முதலாளிகள்
இந்திய நாட்டின் தரகு முதலாளிகள்
இயற்கை வளம் கொள்ளை அடிக்க,
இயற்கை வளம் கொள்ளை அடிக்க,
இயற்கை வளங்களை சூறையாட,
இயற்கை வளங்களை சூறையாட,
சில்லறை வணிகம் அழித்தொழிக்க,
சில்லறை வளங்களை அழித்து ஒழிக்க,
சில்லறை வணிகம் அழித்தொழிக்க,
சில்லறை வளங்களை அழித்து ஒழிக்க,
விளை நிலங்களை பறித்துக் கொள்ள,
விளை நிலங்களை பறித்துக் கொள்ள,
விளை நிலங்களை பறித்துக் கொள்ள,
விளை நிலங்களை பறித்துக் கொள்ள,
அதானி அம்பானி கொள்ளை அடிக்க,
அதானி அம்பானி கொள்ளை அடிக்க,
பாசிச அரசியலை அமல்படுத்தும்,
பாசிச அரசியல் அமல்படுத்தும்,
பாசிச அரசியலை அமல்படுத்தும்.
பாசிச அரசியலை அமல்படுத்தும்.
RSS பிஜேபிக்கு எதிரான,
RSS பிஜேபிக்கு எதிரான,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அத்தியாவசிய பொருட்கள் விலை,
அத்தியாவசிய பொருட்கள் விலை,
அத்தியாவசிய பொருட்கள் விலை
அத்தியாவசிய பொருட்கள் விலை
40 மடங்காய் உயர்ந்து நிற்குது.
40 மடங்கு உயர்ந்து நிற்குது.
40 மடங்காய் உயர்ந்து நிற்குது.
40 மடங்கு உயர்ந்து நிற்குது.
வேலை இல்ல பட்டாலும்
வேலை இல்ல பட்டாலும்
கோடி கணக்கில் தேங்கி நிற்குது.
கோடி கணக்கில் தேங்கி நிற்குது.
கோடி கணக்கில் தேங்கி நிற்குது.
கோடி கணக்கில் தேங்கி நிற்குது.
மானியங்களை பறித்துக் கொள்ள,
மாநிலங்களை பறித்துக் கொள்ள,
மானியங்களை பறித்துக் கொண்டு
மாநிலங்களை பறித்துக் கொண்டு
அதானி அம்பானியை வாழ வைக்க,
அதானி அம்பானி வைக்க,
அதானி அம்பானியை வாழ வைக்க
அதானி அம்பானி வாழ வைக்க
RSS பிஜேபிக்கு எதிரான
RSS பிஜேபிக்கு எதிராக
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
கிளர்ந்தெழுவோம், கிளர்ந்தெழுவோம்,
கிளர்ந்து எழுவோம், கிளர்ந்து எழுவோம்,
கிளர்ந்தெழுவோம், கிளர்ந்தெழுவோம்.
கிளர்ந்து எழுவோம், கிளர்ந்து எழுவோம்.
கார்ப்பரேட் காவி பாசிச,
கார்ப்பரேட் காவி பாசிசம்,
கார்ப்பரேட் காவி பாசிச
கார்ப்பரேட் காவி பாசிசம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்று வருவோம், ஒன்று வருவோம்.
பாசிச எதிர்ப்பில் ஒன்றுபடுவோம்.
பாசிச எதிர்ப்பில் ஒன்றுபடுவோம்.
பாசிச எதிர்ப்பில் ஒன்றுபடுவோம்.
பாசிச எதிர்ப்பில் ஒன்றுபடுவோம்.
கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம்,
கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம்,
கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம்.
கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம்.
ஐக்கிய முன்னணியை கட்டி அமைப்போம்.
ஐக்கிய முன்னணி கட்டி அமைப்போம்.
ஐக்கிய முன்னணியை கட்டி அமைப்போம்.
ஐக்கிய முன்னணி கட்டி அமைப்போம்.
உருவாக்குவோம், உருவாக்குவோம்,
உருவாக்குவோம், உருவாக்குவோம்,
உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
கூட்டரசை உருவாக்குவோம்.
கூட்டரசை உருவாக்குவோம்.
கூட்டரசை உருவாக்குவோம்.
கூட்டரசை உருவாக்குவோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மக்கள் அதிகாரம் நடத்துகின்ற
மக்கள் அதிகாரம் நடத்துகின்ற
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்,
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்,
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் தோழர் MC ஜெகன் அவர்களை தலைமையேற்று நடத்துமாறு அழைக்கிறோம்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
அனைத்து தோழர்களுக்கு வணக்கம். கார்ப்பரேட் காவி பாசிசத்தை வீழ்த்துவோம், ஜனநாயக கூட்டரசை நிறுவோம். இதுதான் நம்மளுடைய தோழர்களே. அனைத்து கூட்டரசை வந்து ஒன்னா சேர்த்து நம்ம இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம். ஏன்னா மிக மோசமான நிலையில RSS கைகூலி பிஜேபி மிக மோசமான நிலையில இந்த ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். மிக மக்களை சிரமப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதனாலதான் இந்த முக்கியமான ஆர்ப்பாட்டம். இப்பொழுது கண்டன உரையாற்ற தோழர் CPI மாவட்ட செயலாளர் தங்கராஜ் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.